அபிமன்யு ஈஸ்வரனுக்கு மூன்று ஆண்டுகளாக கிடைக்காத வாய்ப்பு, ரசிகர்கள் ஆதங்கம். ஸோ அபிமன்யு ஈஸ்வரன் வந்து டெஸ்ட் அணியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் தேர்வு செய்யப்பட்டாருங்க. அதிலிருந்து இப்போவும் அவர் ஸ்குவாடில் தான் இருக்கிறாரு. பட் ஒரு மேட்ச் கூட ஆடலை. இப்போ கடைசியாக அஞ்சாவது டெஸ்ட்டில் ஆட வாய்ப்பு கிடைக்குமானா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த இடப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா கேஎஸ் பரத், சூரியகுமார் யாதவ், ஜெய்ஸ்வால், இஷான் கிஷன், துருவ் ஜுரேல், ஆகாஷ் தீப், தேவ்தத் படிக்கல், நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்ஷித் ராணா, சாய் சுதர்சன், அன்சுல் கம்போஜ் ஆகிய வீரர்கள் வந்து டெஸ்டில் அறிமுகமாயிருக்கிறாங்க. சூரியகுமார் அறிமுக சூரியகுமார் பொறுத்தவரை அவர் வந்து ஒரு டி டுவெண்ட்டி பிளேயரு. அவரை வந்து டெஸ்ட்டில் அறிமுகம் ஆடினாங்க. அதெல்லாம் ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு தேவையில்லாததுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் சான்ஸ் கிடைச்சும் பட் இவ்வளவு நாள் மூணு வருஷமாக வெயிட் பண்ணியிருக்கிறாரு, இன்னும் அவருக்கு சான்ஸே இல்லை. அவரு தான் சேடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சோகமான ஒரு வாழ் கிரிக்கெட் வாழ்க்கையாக தான் அபிமன்யு ஈஸ்வரனுக்கு இருக்குது. இத்தனைக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸில் நூற்றி ஒரு மேட்ச் ஆடி இருக்கிறாரு. ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு ரன்கள், இருபத்தி ஏழு சதங்கள் அடிச்சிருக்கிறாரு, இருபத்தொம்போது அரை சதங்கள், இரநூத்தி முப்பத்தி மூணு IS score அடிச்சிருக்கிறாரு, நாற்பத்தெட்டு புள்ளி எண்பத்தேழு ஆவரேஜ் வச்சிருக்கிறாருங்க. இவ்வளவு இருந்தும் ஏன்பா இவருக்கு சான்ஸ் கிடைக்கல? அந்த கேள்விதான் இன்னும் எல்லார் மனசுலையும் நோண்டிட்டு இருக்கு. நமக்கு வந்து நம்ம தமிழ்நாடு டீம்ல பொறுத்தவரை அபினவ் முகுந்த் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அவ்வளோ ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து சொற்ப வாய்ப்புகள் தான் கிடைச்சிது. அதே தான் இப்போ அபிமன்யு ஈஸ்வரனுக்கும் நடக்குது. ஃபஸ்ட் கிளாஸில் ரஞ்சியில் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு, ஐபிஎல் தான் அப்படிங்கிறத இதை வந்து தெரிய விடுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.